Hi, it's Sunday morning. மார்னிங்கே நாங்கள் நேரமாக கிளம்பி கோவில் தாங்க கிளம்பிட்டோம். மார்னிங்கே வீட்டிலேருந்து ஃபோர் தேர்ட்டிக்கே கிளம்பி கோவிலுக்கு ரீச் ஆக சிக்ஸ் ஓ கிளாக் ரீச் ஆகிட்டோம். நம்ம இன்றைக்கி வந்து சஷ்டிங்கிறதுனால வந்து இன்றைக்கி நம்ம முருகன் கோவில் தான் வந்திருக்கோம். திருத்தணிக்கு தான் வந்திருக்கோம். இங்கே வந்து ரொம்ப இன்றைக்கி பயங்கர கூட்டமாக இருந்ததுங்க. சரி, சடன் பிளானாக போட்டு இங்கே திருத்தணி வந்திருக்கோம். எங்களுக்கு வீட்டிலேருந்து ஒன் ஹவர் ட்ராவல் தான். இங்கே மார்னிங்கே சரி ஓகே வந்தால் பீஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப நாள் ஆச்சு முருகன் கோவில் வந்துன்ட்டு வந்து சாமி கும்பிட்டு அப்படியே மார்னிங் டைமே வந்து வரப்போ ரொம்ப பீஸ்ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கிடச்சிருக்கு. ஆஃப்டர் லாங் டேஸ்க்கு அப்புறம் நானும் அம்மா, சஷ்வந்த், ஹஸ்பண்ட் எல்லாருமே நாலு பேரும் வந்திருக்கோம். வந்து பீஸ்ஃபுல்லாக சாமி கும்பிட்டு இருக்கோம். வீட்டிலேருந்து வரும்போதே விளக்கெல்லாம் நெய் தீபம் எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். நெய் தீபம் ஆறு தீபம் போட்டு நம்ம சாமி கும்பிட்டுருக்காங்க. மலையெல்லாம் பார்க்க மார்னிங்கே அவ்வளோ சூப்பராக இருந்தது. அப்படியே ஒரு லேக்காட்டம் இருந்தது. அப்படியே அந்த லேக்கையும் லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து லைக் பண்ணி ரொம்ப யூனிக்காக இருந்ததுங்க. பழனியில் தான் நான் இந்த மாதிரி பார்த்துருக்கேன். அதுக்கப்புறம் சென்னை வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி இதுக்கு சிறுவாபுரிக்கு அடுத்தது இப்போ முருகன் கோவில் இங்கே இப்படி தான் பார்க்குறேங்க. நல்லாயிருக்கு, சூப்பராக இருக்குது. கோபுரமும் பார்க்க லாங் டிஸ்டன்ஸ்லேருந்து பார்க்குறப்ப அவ்வளோ சூப்பராக இருந்தது. ஃபோட்டோவில் வந்து சின்னதாக தான் தெரியுது, பட் நேரில் பார்க்குறப்ப அவ்வளோ ரொம்ப பெரிய ஹைட்டில் இருந்தது. ஸோ நல்லபடியாக சாமி கும்பிட்டு நம்மளோட வேண்டுதல் எல்லாமே ப்ரே பண்ணியாச்சு. ஸோ நெக்ஸ்ட்டு சஷ்வன் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் தான் சேர்த்த போகிறோம். ஸ்கூல் தான் இப்போ பார்த்துட்டே இருக்கிறோம். ப்ரீகேஜி தான் சேர்த்தலான்ட்டு இருக்கோம். ஸோ சிபிஎஸ்சி தான் ட்ரை பண்ணுறோம், பட் பார்க்கலாம். விஜயதசமியிலேருந்து நாம் ஸ்டார்ட் பண்ண போகிறோம் ஸ்கூல் சேர்த்த. ஸோ இப்போ இருந்தே நாங்கள் வந்து அவனுக்கு ஸ்கூல் எங்கே இருக்குன்ட்டு சர்ச் பண்ணிகிட்டே இருக்கோம். நேர்லேயே போய் பார்த்துட்டே கேட்டுகிட்டே இருக்கோம். ஃபீஸ் தான் பயங்கர ஓவராக இருக்குது. ஈரோட்டில் விட இங்கே சென்னையில் வந்து அதிகம்னு பார்த்தா எல்லாமே ஈக்குவலாக தான் இருக்குது. ஒரு ஃபைவ் தௌசண்ட் தான் எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ எஜுகேஷ்னலுங்கிறப்ப கொஞ்சம் நல்லா இம்பார்ட்டண்ட்டாக பார்க்கணுங்கிறதுனால நல்லாவே டீப்பாக தேடிட்டு இருக்காங்க. லாங் வீக்கெண்ட் வந்தங்காட்டி சரி ஓகே இன்றைக்கி கோவில் வந்து ட்ரை பண்ணலாம், ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்ட்டு வந்திருக்கோம். அம்மாவும் வந்து எங்கள் கூட வெளியில் வந்து ரொம்ப டேஸ் ஆச்சு. சரி ஓகே அம்மாவையும் கூட்டிகிட்டு வரலாம், சென்னை வந்திருக்காங்க எங்கள் கூட. அப்புறம் அதனால் அம்மாவையும் கூட்டிகிட்டு வந்திருந்தோம். நல்லா சாப்பிட்டு மார்னிங்கே வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து கடையில் வெளியில் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் கோவில் அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு அங்கேயே பீஸ்ஃபுல்லாக கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்துட்டு அதுக்கப்புறம் அங்கேயே வந்து லஞ்சு அன்னதானம் போட்டாங்க. அங்கேயே வந்து லஞ்ச் முடிச்சுட்டு நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்பிட்டோம்.
ஆஃப்டர்நூன் டூ ஓ கிளாக் ட்ரெயினுங்கிறதுனால வர வழியில் ஒரு பேக்கரியில் டீயும் பப்ஸும் சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே சுற்றி பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் அம்மா, நான், சஷ்வந்த், ஹஸ்பண்ட் மூணு பேருமே முருகரோட இதில் பட்டை போட்டு பொட்டு வச்சு நல்லா சூப்பராக இருந்தது. எங்களால் வீடியோ தான் எடுக்க முடியல. எல்லாமே வந்து நீங்களும் ஒரு நாள் வந்து இந்த கோவில் வந்து ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எங்களுக்கு வந்து ஊரில் இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி ப்ளேஸ் வந்தால் கொஞ்சம் ஹோம் சிக்கெல்லாம் இருக்காது, கொஞ்சம் நல்லாயிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களை அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்குறேன். பாய்.